அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், என்ன வீடியோ மிச்சம் பேர் பார்க்குறீங்க. அதே மாதிரி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இன்றைக்கி எடுத்துக்கொண்ட விஷயம் என்னென்னா வந்து ரிப்பப்ளிக் ஆஃப் தூவா பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னா வந்து சரியாக ரஷ்யாவில் தான் இது அமைஞ்சிருக்குது. சென்ட்ரல் ஏஷியாவில் தான் இந்த என்னது இந்த இந்த நாடு வந்து அமைஞ்சிருக்குது. இதுக்கு வந்து ரஷ்யாவின் குடியரசு நாடாக வந்து 1944 செஞ்சு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ரஷ்யாவுக்கு வந்து 21 குடியரசு நாடு இருக்குது, அதில் இதுவும் ஒன்றாக இருக்குது. இது வந்து சரியாக வந்து இது அமைஞ்சிக்க இடம் வந்து சும்மா ஒரு கூழ் பிரதேசமாகவும் மலைகள் பிரதேசமாகவும் கால்நடைகள் மிச்சம் வளர்க்குற ஒரு பிரதேசமாக தான் இந்த தூவா இருக்குது. அடுத்ததான் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே அதிகமாக வந்து பேசுகிற மொழி என்னென்ன வந்து தூவா மொழி தான் அதிகமாக அங்கே பேசுகிறாங்க. இரண்டாவது மொழி வந்து ரஷ்யன் பேசுகிறாங்க. தூவாவில் வந்து அதாவது 2012 எடுத்த கணக்கெடுப்பு படி வந்து தூவாவில் வந்து 3,36,000 மக்கள் வசிச்சு வராங்க. அதே மாதிரி வந்து இங்கே அதிகமாக பின்பற்ற மதம் என்னென்னா வந்து பௌத்த மதம் இருக்குது. பௌத்த மதம் வந்து 61.8 வீதமாகவும் மதமற்றோர் எந்த மதமும் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க வந்து 11.8 வீதமாக இருக்கிறாங்க. அதாவது இங்கே வந்து மிச்சமே பின்பற்ற பௌத்தம் என்னென்னா என்ன பௌத்தம் என்றால் வந்து திபெத்திய பௌத்தம் என்று சொல்லுவாங்க. தலா இல்லாமல் முதல் கொண்டு இந்த பௌத்தத்தில் தான் அவர் இருக்கிறாரு. ரெண்டாவது வந்து சமணிசம் அதிகமாக இருக்குது. இந்த நாட்டில் வந்து தலைநகரமாக வந்து கேசில் இருக்குது. இந்த நாட்டு தலைவருடைய பேர் வந்து விளாடிஸ்லோ கொஹாலைக் அப்படின்னு வருது. கொஞ்சம் கஷ்டமான பேர். விளாடிஸ்லோ கொஹாலைக் என்றவர் தான் இந்த நாட்டு தலைவராக இருக்கிறாரு. இந்த நாட்டில் வந்து அதிகமாக ஏற்றுமதி செய்கிற என்னென்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நிலக்கரி தான் ஏற்றுமதி செய்கிறாங்க. இந்த இவங்களுடைய நிலக்கரியோட உற்பத்தி எப்படி இருந்தால் வந்து மொத்த ரஷ்யாவின் நிலக்கரி உற்பத்தியிலே வந்து 9.4 வீதம் வருடாந்த பங்களிப்பு செய்து இவங்களுக்கு. ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு விருப்பமான விளையாட்டு என்னென்னா வந்து அந்த அது ஐஸ் ஹாக்கின்ற ஒரு விளையாட்டு ஒன்று இருக்குது. அதுவும் பண்டின்ற ஒரு விளையாட்டும் மங்கோலியன் ரெஸ்லிங் இவங்க அதுவும் வந்து இவங்க என்ன செய்கிறாங்க விரும்பி விளையாடி வராங்க. இந்த நாட்டோட வரலாறு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து 1755லேருந்து 1911 மட்டும் வந்து என்ன செய்யுது இந்த சீனா வசம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து 1917 ரஷ்ய புரட்சிக்கு புறம் வந்து இந்த துவான் நாடு வந்து அப்படியே வந்து ரஷ்யா வந்து கைப்பற்றுறாங்க. கைப்பற்றி மறு 1920 சீனா மறு கைப்பற்றுறாங்க. மறு 1920லேருந்து 21 மூணு சீனா வசம் இருந்த தூவா மறு 1922 தனி நாடு அங்கீகரிக்கப்பட்டு சுயாதீனமாக செயல்பட்டு வராங்க. இதுக்கு பிறகு தான் ஒரு பிரச்சனை ஒன்று ஆரம்பிக்குது. இந்த தனிநாடாக அங்கீகரிக்கப்பட்ட பிறகு இவங்க ஒரு சுயாதீனமாக ஒரு அரசாங்கத்தை வச்சுக்கொண்டு ஒரு பார்லிமெண்ட் வச்சு இயக்கி வரக்கொள்ள இந்த நேரம் 1929 வந்து சோவியத் யூனியனுக்கு ஆதரவான ஒரு அரசியல் வந்து உருவாகுது. உருவாகின போல என்ன செய்யுதுன்னா வந்து இந்த சோவியத் யூனியனுக்கு சொந்தமான ஒரு பல்கலைக்கழகத்தில் படித்த ஒரு 5 பேர் வந்து இந்த தூவால வந்து என்ன செய்கிறாங்க சோவியத்துடைய அதாவது சம உடைமையை பரப்பி அங்கே அரசியல் ஆரம்பித்து அதில் வெற்றியும் பெறுறாங்க. வெத்த புற வந்து இவங்க எல்லாரும் வந்து அந்த காலத்தில் இருந்த ரஷ்யா ஜனாதிபதி ஜோசப் ஸ்டாலினுக்கு சார்பான ஒரு ஒரு அரசியலை தான் இவங்க என்ன செஞ்சாங்க, இவங்க தூவால வந்து பின்பற்றினாங்க. அதுக்கு பிறகு வந்து இந்த நாடு அப்படியே வந்து சோவியத்துக்கு சார்பான அரசியலாக மாறின பிறகு வந்து ரெண்டாம் அவர்களை போல வந்து இந்த Tuva Republic வந்து மிச்சம் உதவி செய்து ரஷ்யாவுக்கு. அதாவது அந்த நேரம் ரஷ்யா பொறுமதி 2 கோடி ரஷ்யன் சல்லியை வந்து என்ன செய்கிறாங்க, சும்மா கொடுக்குறாங்க ரஷ்யாவுக்கு. அது மட்டும் இல்லை, 50,000 குதிரையை வந்து பரிசளிக்கிறாங்க வந்து இந்த யுத்தத்துக்காக வேண்டி. இப்படி பேத்து கொண்டிருக்கல வந்து டிபிஆர்பி ஒரு அமைப்பு ஒன்று வந்து இந்த தூவா நாட்டில். டிபிஆர்பி அமைப்பு வந்து 1944 ஒரு யோசனை கொண்டு வராங்க வந்து நாங்கள் சோவியத்தோடய சேர்ந்துடுவோம் அப்படின்னு. அதே மாதிரி இவங்களோட பெரும் தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் சேர்ந்து ஒரு வாக்கெடுப்பு செஞ்சு அதில் வந்து சோவியத்துக்கு தான் வாக்கெடுப்பு கூடிய இருந்துச்சு. அதை சுற்றி வந்து அதே மாதிரி சோவியத்து தான் கூடிய வாக்குகள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வாக்கு வெத்தின புறம் வந்து இவங்க 1944 வந்து ஒஃபீஷியலாக வந்து ரஷ்யன் குடியரசோட என்ன செய்கிறாங்க, சேர்றாங்க. இவ்வளோ தான் நாங்கள் பார்க்கலாம் Tuva Republic பற்றி. இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் வந்து இன்னொரு ஒரு நாளை பற்றி நாங்கள் பார்ப்போம். இன்ஷால்லா என்ன சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.